நம்ம இடும்பாவனத்துல 28 ஏக்கர் ஒரு லேண்ட் வந்து சேலுக்காக இருக்கு. இந்த லேண்டோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா வேதாரண்யம் முத்துப்பேட்டை ரோட்ல இடும்பாவனத்துல மெயின் ரோட்ல 28 ஏக்கர் லேண்ட் சேலுக்காக இருக்கு. இந்த லேண்ட்ல என்னென்னலாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா 26 நல்ல தண்ணி குளம் இருக்கு. அது மட்டும் இல்லாம 250 காய்க்கிற தென்னை மரம் இருக்கு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 26 குளமே வந்து நல்ல தண்ணி குளம். இந்த குளத்துல நீங்க வந்து மீன் வளர்க்கறதுனால வளர்க்கலாம், அப்படி இல்லைன்னா நல்ல தண்ணி இறால் வளர்க்கறதுனால வளர்க்கலாம். நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு ஃபார்ம் லேண்ட் தேடுறீங்க அப்படின்னா இந்த லேண்டை நீங்க வந்து சூஸ் பண்ணலாம். இந்த ஃபார்ம் லேண்டுக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த மெயின் ரோட்ல இருந்து தனியாவே ஒரு பாதை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த பாதை வந்து பாத்தீங்கன்னா மெயின் ரோட்டை டைரக்டா கனெக்ட் பண்ணுது. மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 28 ஏக்கர் இருக்கு. அதுல நீங்க வந்து 10 ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாம், 15 வேணாலும் வாங்கிக்கலாம், மொத்தமா 28 ஏக்கர் வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். ஒரு குழி பாத்தீங்கன்னா வெறும் 8000 ரூபா மட்டும்தான் சொல்றாங்க. இந்த லேண்டை நீங்க வாங்கணும், இதை பத்தி ஃபுல் டீடைல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளே நம்பருக்கு இமீடியட்டா கால் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஃபார்ம் லேண்டுக்குன்னு தனியா ஒரு டிரான்ஸ்ஃபார்மரே இருக்கு. அது கூட பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜென்ரேட்டருமே இங்க வந்து இருக்கு. இந்த வீடியோவை நம்ம இடும்பாவனம் சரௌண்டிங்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பெருசா ஒரு ஃபார்ம் லேண்ட் தேடிட்டு இருக்கவங்களும் மறக்காம அந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.